அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் இருபத்தி ஒன்பதாவது பாடல். அணிமாதி அஷ்ட சித்திகளை பெற. சித்தியும் சித்தித்தரும் தெய்வமாகித் திகழும் பராசக்தியும் சத்தித்தழைக்கும் சிவமும் தவமுயல்வார். முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தை அன்றே. பாடலின் பொருள்: அபிராமி தேவி, நீயே சகலத்திற்கும் சித்தியானவள். அச்சித்தியை தரும் தெய்வத்தினை ஆதிசக்தியாகவும் திகழ்கின்றாய். பராசக்தியாக நீ கிளைத்தெழுந்த காரணமான பரமசிவமும் அச்சிவத்தை குறித்தும் தவம் செய்யும் முனிவர்களுக்கு முக்தியும் அம்முக்தியால் ஏற்படுகின்ற விதையும் அவ்விதையில் ஏற்பட்ட ஞானமும் ஞானத்தின் உட்பொருளும் என் நின்று சகல பந்தங்களினின்றும் காக்கக்கூடிய தெய்வம் திரிபுர சுந்தரியாகிய உன்னை தவிர வேறு யார் உள்ளனர்? திருச்சிற்றம்பலம்.